Hi guys, யா தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, BSF TRADESMAN EXAM DATE எப்போ வரப்போகுது, ஓகே, அதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் பட்டன் என்னென்ன சப்ஜெக்ட் வரப்போகுது அதையும் பார்க்க போகிறோம். ஸோ கட்டாப் எவ்வளோ எடுத்தால் நீங்கள் வேலைக்கு ஜாப்பு கன்ஃபார்ம் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் சொல்லுவேன். இது டிப்ஸு கூட நான் சொல்லுவேன். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாதம் சொல்லியிருப்பாங்க. ஓகே, மேலே நடக்க போது அப்படியாக்கணும் இப்படியாக்கணும்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து ஜூனில் தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஜூனு ஜூலை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நேற்று நான் விசாரிச்சேன். அதனால தான் இவ்வளோ நாள் வீடியோ நான் போடாமல் இருந்ததே. கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் ஜூலையில் தான் எக்ஸாம் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. மேக்ஸிமம் ஜூன் அப்படி வச்சுக்கிறேங்க. ஓகே, அப்போ படிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது இன்னி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் கட் ஆஃப் கூடும்னா கண்டிப்பாக கூடவே கூடாது. நீங்கள் 45 50 மார்க் எடுத்தால் கூட நீங்கள் ஜாப் கன்ஃபார்மாக போயிடலாம் இதுக்கு. ஓகே, பிஎஸ்எஃப் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும், இதுக்கு அதிகமாக கூடவே கூடாது. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன படிக்கணும் அப்படின்னா, GA GK, okay, general knowledge, general awareness, okay, அதுக்கப்புறம் வந்துட்டு mathematics, reasoning, language, English. Okay, so இதை வந்துட்டு நீங்கள் குத்துமதிப்பு படித்தா கூட 20 மார்க் வந்துடும் வச்சுக்கோங்களேன். ஓகே, 20 மார்க் வந்துடும். ஸோ ஓரளவு பட் ரொம்ப போடாமல் ஓரளவு நீங்கள் எஸ்எஸ்ஜிடிக்கு படிச்சுட்டு இருந்தீங்களா, அதை வந்துட்டு ஓரளவுக்கு அது படித்தா கூட நீங்கள் என்ன பண்ணிடலாம், பாஸ் ஆயிடலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப லோடு எடுக்கணும்னு தேவையில்லை. ஓகே, ஸோ ஓரளவு நான் படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது படித்ததுக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் ஆப்பு. ஓகே, இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கு லாஸ்ட்டில் ஒரு 1 மந்தில் ஒரு 20 நாள் கண்டினியூவாக ஏதாவது ஆப்பில் சேர்ந்து டெஸ்ட்டாக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தாங்க பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன் நீங்கள் நினைக்கிற மாதிரி எஸ்எஸ்ஜிடியை கூட கஷ்டமாக இருக்குன்னா கண்டிப்பாக இருக்காது. வேகன்சி கம்மி sir, cut off all India sir எப்படி சார் வரும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஈஸியாக பாஸ் ஆயிடுவீங்க. இதில் சர்டிஃபிகேட்டில் வந்து நிறைய பேர் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அதிகபட்சம் நிறைய பேர் இதுக்கு வர மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி பேசேஜில் பாஸ் ஆகி போயிடுவாங்க. ஸோ இப்படி எல்லா இதுலேயுமே அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, லோக்கல் போலீஸ் அது இதுன்னு போனது போக மிஞ்சுறது கம்மியானவங்க தான் இருப்பாங்க. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, சிஆர்பி ட்ரேட்ஸ்மேன்லேயே எத்தனை பேர் பாஸ் ஆனவங்க தான் போனதே. ஓகே, அதில் எத்தனை பேர் இங்கே அங்கேன்னு போயிட்டாங்களா. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகபட்சம் கட் ஆஃப் கூடுறதுக்கு சான்சஸ் இருக்காது. அதனால் நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணி முடிச்சுட்டு நம்ம ட்ரேட்ஸ்மேன்லேயே சார் நம்ம இருக்க முடியும், அதுக்கப்புறம் எப்படி சார் போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளக்க போன பிறகு எல்டிசி எக்ஸாம் எழுதி, இப்போ வந்துட்டு நான் எல்டிசி எக்ஸாம் எழுதி ஹெட் கான்ஸ்டபிள், எஸ்ஏ இந்த மாதிரி போய்க்கிறலாம். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தேன்னா டிரைவராகவும் நீங்கள் போய்க்கிறலாம். ஸோ அதனால் நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளக்க போங்க, அதுக்கப்புறம் உள்ளக்க போயிட்டு எதில் வேணாலும் ஜம்ப் பண்ணிக்கலாம். உங்களுக்கே நாலேஜ் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஹிந்தி எல்லாம் வந்துடும். எல்டிசி எக்ஸாம் கொடுத்துட்டு ஈஸியாக நீங்கள் போனாங்களா அவங்களோட சீனியராக கூட ஆயிடலாம். ஸோ நிறைய பேர் ஆயிருக்காங்க. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், ஜெய் ஹிந்த்.